தமிழகம் பற்றி இந்தியாவில் வந்து மற்ற மாநிலங்களோட தனியானது தமிழகம். காரணம் என்னென்னா இங்கே வந்து இருமொழி கொள்கை தான், நாங்கள் ஒரு பெரும் சுவரை எழுப்பி இருக்கிறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இங்கே நினைத்தாலும் இந்தி புக முடியாது அப்படின்லாம் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் என்இபியை எதிர்க்கிறதுக்கு ப்ரைம் ரீசனே வந்து அதுதான். ஏதாவது ஒரு வழியில் வந்து இவங்க இந்தியை கொண்டு வந்துடுவாங்க, அதுக்காக தான் நாங்கள் வந்து நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை தடுத்து விட்டு தமிழகத்திற்கு என்று ஒரு எஜுகேஷன் பாலிசியெல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லினாங்க. அதுக்கப்புறம் நவோதயா பள்ளி கண்டிப்பாக ஏழை மாணவர்களுக்கு அது கிடைச்சிடக்கூடாது, அதுக்கு காரணம் என்னென்னா இந்தி வந்துடும் அப்படின்னு சொல்லி இப்படியெல்லாம் எல்லாம் முடிவு பண்ண பிறகும் இப்போ என்ன சொல்கிறாங்க, வேறு எந்த வகையிலும் இந்தி தமிழகத்துக்குள்ளார வந்துடக்கூடாது அப்படிங்கிறத ஒரு ஸ்பெஷல் தீர்மானத்தை வந்து இந்த சட்டசபை கூட்டத்தொடரிலே கொண்டு வருவதற்கான யோஜனை இருக்கிறது அப்படின்னு செய்தி வந்திருக்கிறது.
சன்ஷைன் மூலமாவா
இதை எப்படி பார்க்குறீங்க?
திமுக வந்து என்னைக்குமே நம்ம திமுகவை வண்ட வண்டையா திட்டுறோம். திமுகவோட பல விஷயங்களை நம்ம ஏத்துக்கிறதே கிடையாது. ஆனா திமுக இருந்து சில விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அரசியல் செய்வது, அது அவங்க தப்பான வழியில அரசியல் செய்யறாங்க. நேர்மையா அரசியல் செஞ்சா இன்னும் மக்கள் மனதை வென்று அவங்க எப்படி மோடி தொடர்ந்து அங்க பன்னிரண்டு ஆண்டு காலம் ஆட்சி செய்தாரோ, பிஜேபி ஆட்சி எப்படி கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக இருக்கின்றதோ, மத்திய பிரதேசத்தில் பிஜேபி ஆட்சி எப்படி இருபத்தி மூன்று ஆண்டுகளாக இருக்கின்றதோ, பல்வேறு மான மாநிலங்களில் பிஜேபி இரண்டாவது முறை மூன்றாவது முறை என்று எப்படி தொடர்ந்து தேர்ந்தெடுக்கப்படுகின்றதோ அந்த மாதிரி இவங்களும் வந்திருக்கலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவது என்பது ஏழை மக்களை கை தூக்கி விடுவதற்காக என்று சொல்லிக்கொண்டே இவங்க மூட்டை மூட்டையா கொள்ளையடிக்கணுங்கிறதா இந்த திமுகவோட வேலை. நீங்க பார்க்கக்கூடியவங்களுக்கும் ஒரு கோரிக்கை, ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக திமுகல ஒருத்தன் கட்சியில சேரும்போது எப்படி சேர்ந்தான்? இந்த டிஆர்பி ராஜாவை பத்தி சொன்னீங்க, அவங்க அப்பா டிஆர் பாலு அவரு என்னவா இருந்தாருங்கிறத, அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல தான் திமுகல ஒரு சென்னை மாநகரத்துல ஒரு இரண்டாம் கட்ட தலைவராக எமர்ஜார நேரம் ஆர் டி சீதாபதிக்கு கையாளா இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வராரு அவரு. அவருடைய சென்னை வரும்போது அவர்கிட்ட என்ன இருந்தது, அவரு என்ன வேலை பார்த்தாரு? அல்லேலியா பாபு அவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுக்கு அப்புறம் தான் இந்த கணபதியர் பேக்கரி டீலிங் அந்த கதைக்கு அப்புறம் தான் மதுசூதனுக்கு கூட போய் தொண்ணூத்தி ஒண்ணுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார்? நீங்க இதெல்லாம் நீங்க ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும், நான் அதுக்காக ஏழை ஏழையாகவே இருக்க வேண்டுமா, படிக்காதவன் படிக்காதே இருக்க வேண்டுமா, நாம அப்படி சொல்லல, ஏழை நியாயமான வழியில் உழைத்து முன்னுக்கு வரட்டும், நம்ம அதை ஒன்றும் தப்பு சொல்லியே. இல்லை இல்லை நீங்க எல்லாருமே ஏழையாவே இருங்க, வயிற்றுல ஈர துணியை போட்டுக்குங்க, நீங்க தியாகம் பண்ண வாங்க அப்படின்னு நாம சொல்லவே இல்லையே. நாம சொல்றது நீங்க நியாயமான முறையில உழைத்து முன்னுக்கு வாங்க. ஆனா நியாயம்னு சொன்னா அவங்களுக்கு பிடிக்காது திமுகக்கு. அது சுத்தமா அவங்களுக்கு கொஞ்சம் கூட அவங்களால அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
கொஞ்சம் நியாயமாக இருக்கிறதுனால டிஆர் இவர் அவரே வந்து ஒதுக்கி தானே வச்சுருக்காங்க.
டபுள் வாட்ச் டக்ளஸ். அதனால இந்த திமுகவோட பித்தலாட்டம்ங்கிறது வந்து மொழியில ஆரம்பிச்சு அரசியல்ல ஆரம்பிச்சு இப்ப இங்க வந்து ஹிந்தியை எந்த விதத்திலும் நாங்கள் உள்ளே விட மாட்டோம், இது டேக் டைவர்ஷனுக்காக. இது இதை வந்து இவங்களுடைய இந்த இது பாருங்களேன், அந்த ஃபால்டாயில் இருக்கார்ல, ஏன்னா இவர் கூட எடப்பாடி கூட அன்னைக்கு ஃபால்டாயிலாம் நம்மளை கேட்குது அப்படின்னு எடப்பாடி கூட ஒரு பேட்டியில சொல்லிருக்காரு.
அது கண்டிக்கத்தக்கது. ஒரு
அது தெரியாது, நாம எடப்பாடி கூட்டணி கட்சியில இருக்காரு, அதனால நாம அவர் சொல்றத கருத்தையும் நம்ம உள்வாங்கிட்டு தான் நாம் பேசணும். ஏன்னா நான் ஒரு கொள்கை பரப்பு செயலாளருங்கும் போது இந்த கூட்டணியின் தர்மங்களை ஒட்டி நானும் பேசுறேன், அது வேற. அதுக்கப்புறம் அவரை விமர்சிக்கிறதா இல்லையான்னு இந்த பால்டாயெல்லாம் நம்மளை பத்தி விமர்சிக்குது அப்படின்னு அவர் வந்து உஸ்ஸை பத்தி சொல்லியிருக்காரு. அந்த உஸ்ஸு ஒரு டெம்ப்ளேட் வச்சிருப்பாரு பாருங்க. இதை வந்து தலைவர் முடிவு செய்வார், இதை பற்றி அதிகாரிகள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், இதை பற்றி விரைவில் நாங்கள் முடிவெடுத்து அறிவிப்போம் அப்படிங்கிற மாதிரி இந்த டெம்ப்ளேட் அவங்க வச்சிருப்பாங்க. அந்த டெம்ப்ளேட்ல இதெல்லாம் வந்து சமாளிக்கிறதுக்கு, பிரச்சனையை திசை திருப்பறதுக்குன்னு சில டெம்ப்ளேட்ஸ், பார்ப்பன சதி, ஆர்எஸ்எஸ் சதி, ஆரிய சதி, பாஜக உள்ள வந்துடும், அதுக்கப்புறம் வந்து ஹிந்தி அரக்கி உள்ள வந்துவிடும், சமஸ்கிருதத்தை வளர்க்க பார்க்கறாங்க, தமிழை அழிக்க பார்க்கிறாங்க, தமிழகத்தை வளர விட மாட்டேங்கிறார்கள், இங்க திராவிடத்தை இவர்கள் அழிக்க பார்க்கிறார்கள்.
பாஜக உள்ள வந்துடும், கீழடியை சிதைக்க பார்க்கிறார்.
இந்த மாதிரி இவங்க ஒரு பத்து டெம்ப்ளேட் வச்சு இவங்க காலத்தை ஓட்டுறதுல இது அவங்களுடைய ஒன் ஆஃப் the template. இது ஒரு நமுத்து போன டெம்ப்ளேட். இதுல மீண்டும் திமுக அசிங்கப்பட போகின்றது. என்ன காரணம்னா, சன்ஷைன்ல இவங்க ஹிந்தியை பேன் பண்ணிருக்கலாம். சன்ஷைன்ல ஹிந்தியை பேன் பண்ணிட்டு இனிமே நீங்கள்லாம் இருமொழி தான், இங்க தமிழும் ஆங்கிலம் மட்டும்தான், வேணா நீ ஜெர்மன் படிக்கலாம், சைனீஸ் படிக்கலாம், இல்லை நீ ஜாப்பனீஸ் மொழி படிக்கலாம், எந்த மொழி வேணா படிக்கலாம், ஆனா ஹிந்தியே படிக்கவே கூடாதுன்னு சன்ஷைன்லேருந்து இவங்க ஆரம்பிச்சிருக்கலாம். இன்னொரு விஷயம் கூட திமுக செய்யலாம்.
ரூபா நோட்டில் வந்து ஹிந்தியில் எழுதியிருக்கு. அதனால இவங்க என்ன பண்ணலாம், தார் எடுத்து ரூபா நோட்டில் இவங்கள்ட்ட இருக்கிற ரூபா நோட்லலாம் அழிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, இன்ஃப்ளேஷனே பாதி கம்மியாயிடும், கருப்பு பணமும் பாதி போயிடும். ஏன்னா நீங்கள் ரூபா நோட்டில் நீங்கள் மையோ வேற ஏதாவதோ இருந்தால் அது செல்லாமல் போயிடும். இவங்க தான் கொள்ளை அடிச்சு பின்னாடி ஆயிரம் மூட்டையை பதுக்கி வச்சிருக்காங்கல்ல. அதனால முதல்ல இவங்க ரூபா நோட்டில் இருக்கிற ஹிந்தியை, ஒருவேளை அதை தான் சொல்றாரோ, ஒருவேளை தமிழ்நாட்டுக்குன்னு தனி நாணயம், தமிழ்நாட்டுக்குன்னு தனி ரூபாய், அது வேற நடுப்புற ஒரு லூசுத்தனமா உளறிட்டு இருந்தாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது கொண்டு வர போறாங்கன்னு நினைக்கிறேன். ஆ மொத்தம் இன்னும் தமாஷ் நம்மளுக்கு நிறையா இருக்கு. இன்னும் அந்த தமாஷெல்லாம் இன்னும் என்ஜாய் பண்ணுவோம் இன்னும் கொஞ்சம்.